17 வயது சிறுமியை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி கர்ப்பமாக்கி கருக்கலைப்பு செய்து குழந்தை எரித்து கொன்ற சம்பவம் திருவண்ணாமலையில் நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன பார்க்கலாம்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.
Tiruvannamalai மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் அடுத்த மதுராம்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் கல்யாண சுந்தரம். தற்பொழுது தனியார் வாட்டர் can கம்பெனியில் வாட்டர் சப்ளை செய்து வருகிறார். இவர் அந்த கிராமத்தில் பிளேபாயாக வலம் வந்துள்ளார். அதே கிராமத்தை சேர்ந்த 17 வயது சிறுமியை கடந்த 5 வருடமாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. சிறுமியிடம் திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி தனிமையில் பலமுறை சந்தித்து பழகியுள்ளார். இதனால் கர்ப்பமான சிறுமி கல்யாண சுந்தரத்திடம் கூற அவரோ கருக்கலைப்பு செய்துவிடு, உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். இதனை உண்மை என நம்பிய சிறுமி கல்யாண சுந்தரத்துடன் இணைந்து வயிற்றில் உள்ள கருவை கலைக்க கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அடுத்த தேவபாண்டலம் கிராமத்தில் உள்ள கிளினிக்கை அணுகியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் சிறுமியின் பெற்றோருக்கு தெரிய வரவே கல்யாண சுந்தரத்தின் உறவினரை அணுகிய போது அவர் திருமணம் செய்ய மறுத்ததாக தெரிகிறது. இந்நிலையில் 17 வயது சிறுமியின் உறவினர் திருவண்ணாமலை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறையினர் சங்கராபுரம் பகுதியில் விசாரணை மேற்கொண்டதில் 7 மாத குழந்தையின் கருவை கலைத்துக் கொன்று எரித்து விட்டதாக தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து அந்த கிளினிக்கின் உரிமையாளர் சிவா ஆனந்த் மற்றும் உடந்தையாக இருந்த 3 பெண்களை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்று தேவபாண்டலம் சுடுகாட்டில் குழந்தையை எரித்துக் கொன்ற இடத்தை திருவண்ணாமலை மாவட்ட தடயவியல் நிபுணர்கள் தடயத்தை சேகரித்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் திருவண்ணாமலை அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் கல்யாண சுந்தரத்தை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் கல்யாண சுந்தரத்தின் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து திருவண்ணாமலை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் சங்கராபுரம் அடுத்த தேவபாண்டலம் பகுதியில் உள்ள சாய் சிவா கிளினிக்கின் உரிமையாளர் சிவா ஆனந்த், செவிலியர் உட்பட 3 பெண்களை கைது செய்து இது தொடர்பாக கள்ளக்குறிச்சி மாவட்ட மருத்துவ இணை இயக்குநர் உள்ளிட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து கருக்கலைப்பு தொடர்பாக தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.